Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
ஒரு மாதிரி தேர்தல் களம் விறுவிறுப்பாக ஆக ஆரம்பிச்சிருக்கு. திமுக பொறுத்த வரைக்கும் மண்டலம் வாரியாக பொறுப்பு அமைச்சர்களை நியமிக்கிறாங்க. அதிமுகவும் தன்னுடைய தேர்தல் வேலைகளை வந்து ஸ்பீடப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல அதிமுகவோட குறி, பாஜகவோட குறி அப்படின்றது விஜயை நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கு சார். vijay தன்னோட கூட்டணிக்கு வந்துருவாரு, vijay எப்படியாச்சும் வந்து நம்ம கன்வின்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு பேசுறாங்க. இன்னொரு பக்கம் பாமகவும் vijay பக்கம் நகர்ற மாதிரி பேச்சுவார்த்தை அடிபடுது. இன்னைக்கு ஒரு முக்கியமான பேப்பர்ல ஆர்டிக்கல் வந்து ops தரப்பு விஜயோட பேச்சுவார்த்தை நடக்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. விஜயை சுத்தி இந்த காய்கள் நகரத்துக்கான காரணம் என்ன சார்?
தெரியும். ஏன்னா vijay என்பது ஒரு மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு நடிகர். அது இல்லாமல் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா உச்ச நட்சத்திரமா இன்னைக்கு யார் இருக்கா அப்படின்னா அது vijay தான். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் அரசியல் களத்துக்கு வந்ததால் மக்களுடைய ஆதரவு அவருக்கு பெருவாரியா இருக்கும். அதனால அவரை நம்ம பக்கத்துல வச்சுக்கணும் அல்லது நாம அவர் பக்கத்துல இருக்கணும் அப்படின்னு மற்ற கட்சிகள் எல்லாம் நினைக்கிறது அப்படிங்கிறது ஒரு இயல்பான விஷயம்தான். சுருக்கமாக சொல்லணும்னா வரப்போகிற அந்த 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் முக்கியமான பிளேயரா வந்து விஜயினுடைய தவெக கட்சி இருக்கும்.
vijay இருப்பார்.
அதுல எந்த மாற்றமுமே இல்லை. அதே நேரம் vijay பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் அவர் மைண்ட்ல வச்சிருக்காரு. அதற்கு ஒத்து வருகிற கட்சிகளோடு அவர் வந்து இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை கிட்டத்தட்ட அவருடைய முதல் அரசியல் மாநாட்டிலே அவர் சொன்னார், நம்ம ஆட்சி அதிகாரத்திலே நம்ம வந்து உங்களுக்கு பங்கு தர்றோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெளிப்படையான வேண்டுகோளையும் அவர் வச்சாரு. ஸோ அதன் தொடர்ச்சியாக தான் விசிகாவோட கூட அவங்க வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினதெல்லாம் நம்ம பார்த்தோம். பட் அந்த நேரத்தில் அவங்க வந்து அவருடைய அழைப்பை நிராகரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதிமுகவோடும் அவர்களோடு ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் தவெக தரப்பில் வைக்கப்பட்ட சில நிபந்தனைகள் இவங்களுக்கு வந்து உவப்பானதா இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, நான் வந்து 2.5 வருஷம் முதலமைச்சராக இருப்பேன், நீங்க 2.5 வருஷம் முதலமைச்சராக இருங்க அப்படின்னு இவர் சைடில் இருந்து நிபந்தனை வைக்கப்பட்டதா ஒரு தகவல் இருக்கு. ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தை ஒரு பலகட்ட பேச்சுவார்த்தையாக நகரும் போது விஜயினுடைய நிபந்தனைகளை அதிமுக ஏற்றுக்கொள்வதற்கு கூட வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் இடையில என்னன்னா பாஜக உள்ள வந்து edappadi க்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை அழுத்தத்தையும் கொடுத்து அவங்க வந்து அந்த கூட்டணிக்குள்ள போயிட்டாங்க. அதனால இப்ப அதிமுக தவெக கூட்டணி அப்படிங்கிறது ஒரு சாத்தியமற்றதா இருக்கு. அதே நேரம் பாஜகவுக்கும் இந்த வரப்போற தேர்தலை வந்து எப்படியாவது நம்ம வந்து ஒரு கௌரவமான அளவுல ஒரு வெற்றி அடைஞ்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி இருக்கு. ஏன்னா எல்லா மாநிலத்திலையும் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பேக்டோர்ல சவாரி பண்ணி ஒரு ஒரு கௌரவமான இடத்த வந்து அவங்க பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபார்முலாவில் தமிழ்நாட்டிலே நம்ம வந்து அரசியல் பண்ணணும்னு நாங்கள் நினைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கிற கள சூழ்நிலையில் தமிழக மக்கள் பாஜகவை ஒரு மதவாத சக்தியா பார்க்கறதுனால அதற்கு இங்கு சாத்தியம் இல்லை. ஸோ அதிமுக கூட்டணிக்குள் வந்தாலும் நாம நினைக்கிற அளவுக்கு நமக்கு நம்பர் கிடைக்காதுங்கிற ஒரு அச்சத்தில் ஆமா பாஜகவுக்கு இருக்கு.
பாஜக இருக்காங்க.
அதனாலதான் எப்படியாவது விஜயையும் அந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வர முடியுமா அப்படின்னு அவங்க முயற்சி பண்றாங்க. தமிழ்நாடு தலைவராக சமீபத்தில் பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரனுடைய பல்வேறு கட்ட அந்த பேட்டிகளிலும் பேச்சுகளிலும் பார்த்தீங்கன்னா இது வந்து வெளிப்படுறதை நம்ம பார்க்கலாம்.
நயினார் சார், நயினார் பேட்டியை தொடர்ந்து சார் செயற்குழு கூட்டமாகட்டும் இதுல பேசுறப்பயுமே edappadi கே பழனிசாமி அவர்களும் கூட இந்த கூட்டணி இதோட இருக்காது, நீங்க விரும்பிய கூட்டணி அமைப்பேன், நிறைய சர்ப்ரைஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்றாரு. அந்த சர்ப்ரைஸ்ன்றதை அவர் யாரை நோக்கி பேசுறாருன்றத அடிபட்டுக்கிட்டே இருக்கு. விஜயை விரும்புறாங்களா அதிமுக இன்னமும் கூட?
இல்ல, அவர்கள் விரும்பினாலும் வந்து இந்த கட்டத்தில் அதிமுக கூட்டணிக்குள் வந்து vijay வருவதற்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம், ஏற்கனவே பலமுறை சொன்னேன், என்னன்னா தன்னுடைய கொள்கை எதிரியாக அவர் பாஜக வந்து அடையாளப்படுத்தியிருக்காரு. அப்படி இருக்கும்போது முதல் தேர்தலிலேயே அந்த கொள்கையை சமரசம் செய்து கொண்டு நீங்க பாஜக கூட்டணிக்குள்ள போனா கிட்டத்தட்ட விஜயினுடைய அரசியல் எதிர்காலமே சூனியமா போயிடும்.
ம்
கிட்டத்தட்ட அது ஒரு தற்கொலை முயற்சி தான். அதனால அந்த முடிவை வந்து vijay எடுக்க மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே நேரம் edappadi க்கு என்ன ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னா, பாஜகவோடு போனதால் அதிமுக கூட்டணி மீது அந்த கட்சியினுடைய தொண்டர்களை நம்பிக்கை இழந்துட்டாங்க. அதுதான் உண்மை.
ம்
அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கு, அவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவ் மோட்ல வச்சுக்கிறதுக்காக நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு, வேறு பல கட்சிகள்லாம் வரும், நீங்கள் நினைக்காதவர்கள்லாம் வருவாங்கன்னு அந்த வார்த்தையே சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா இவங்க சோர்ந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான்.
ம் நீங்கள் விரும்பிய கூட்டணி
இப்ப நான் என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னா, edappadi சொல்வது யார் அப்படின்னா, இப்ப பாமக, தேமுதிக போன்ற அந்த ஒவ்வொரு தேர்தலின் போதும் ஒரு ஊசலாட்டத்தில் இருக்கிற இரண்டு தரப்பிலும் பேரம் பேசுகிற கட்சிகள் சில இருக்கு. பாமகவும் சரி தேமுதிகவும் சரி. ஸோ இது போன்ற கட்சிகள் நம்ம பக்கம் வரும் அப்படிங்கிறத தான் அவர் சொல்றாருன்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் ஒருவேளை பாமக வரல இல்ல பாஜக இல்லாம போகுது அப்படின்னா இப்ப விசிக போன்ற கட்சிகள் அது உள்ளார வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதையெல்லாம் மனசுல வச்சுதான் அவர் பேசுறதா நம்ம
விசிகாவும் தான் பாஜக பாமக இருக்கக்கூடிய கூட்டணிக்கு நாங்க வரமாட்டோம் அப்படின்னு அந்த ஒரு கோர்
அதை தான் நான் சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை வேணா இடைப்பட்ட அந்த நாட்கள்ல என்ன வேணாலும் நடக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒருவேளை பாஜக கூட்டணி தேர்தலுக்கு முன்பே அதிமுகவிலிருந்து பாஜக வெளியேறுகிற அல்லது வெளியேற்றப்படுகிற சூழல் வந்தால் இப்ப விசிகாவுக்கு அதிமுகவை நோக்கி வருவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது.
விலகுது.
ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அவர் அப்படி பேசுறதா நம்ம எடுத்துக்கலாம். மற்றபடி இது விஜயை குறிவைத்து தான் பேசுறாரு, விஜயோட இன்னும் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது, vijay நிச்சயமா இந்த கூட்டணிக்கு வந்துருவார் அப்படிங்கிறது யூகமா தான் நம்ம அதை எடுத்துக்க முடியும். அல்லது இவர்கள் திட்டமிட்டு அப்படி ஒரு வதந்தியை பரப்பி விடுவதாக வேணா நம்ம கணக்குல.
யார் தரப்புல இருந்து அதிமுகவே இந்த மாதிரி ஒரு வதந்தியை கிளப்புறாங்க அப்படின்னு?
நிச்சயமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பாஜக கூட்டணியில் வந்து உங்கள் edappadi உட்பட பலருக்கும் உடன்பாடு இல்லை. இதுதான் உண்மையான விஷயம். வேலுமணி, தங்கமணி போன்ற ஒரு சிலருக்கு தான் அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து தனிப்பட்ட முறையில் விருப்பமே தவிர இவர்களுக்கெல்லாம் விருப்பம் இல்லை. ஏதோ ஒரு அழுத்தம் நெருக்கடி காரணமாக தான் அந்த கூட்டணியே வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தொண்டர்களுடைய மனநிலையும் இப்படிதான் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக சொல்லப்படுகிற ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன்.
ஓபிஎஸ் தரப்பு விஜயோட பேச்சுவார்த்தை நடத்துறதாகவும் செய்திகள்லாம் வெளியாகுதே சார், இது எந்த அளவுக்கு?
ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியல்ல வந்து ஒரு செத்த பாம்பு தான். நான் இந்த வார்த்தையை நம்ம சொல்றதுக்கு வந்து வருத்தமா இருக்கு, இருந்தாலும் அதுதான் உண்மை. என்ன காரணம்னா ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு பெரிய மக்கள் செல்வாக்கெல்லாம் கிடையாது. அவர் தன்னுடைய சாதி பலத்துல வந்து அரசியல் பண்ணலாம்னு நினைச்சாரு. அதுவும் பாத்தீங்கன்னா பெருசா வந்து ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, பாஜக வந்து ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ ஒரு மனிதராக கூட அவங்க மதிக்கிறது இல்லை. இதுதான் உண்மை. என்ன காரணம்னா இவர் வந்து ஒரு செல்லாத காசு, இவரை நம்பி டிராவல் பண்றது வேஸ்ட்டுங்கிற அந்த யதார்த்தத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது விஜய்க்கும் வந்து இந்த உண்மையும் இந்த யதார்த்தமும் நிச்சயமா தெரியும். அதனால அவர் ஓபிஎஸ் எல்லாம் பெரிய அளவுல கருத்தில் எடுத்துக்கொள்ள மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரி, இன்னொரு பக்கம் தென் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அவர்கள் நீங்க சொல்ற மாதிரி ஓவராலா தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான ஃபேக்டரா ஓபிஎஸ் இல்லை அப்படின்னாலும் கூட தென் தமிழகத்துல குறிப்பா முக்குலத்தோர் அதிகமா இருக்கக்கூடிய பெல்ட்ல ஓபிஎஸ் ஒரு முக்கியமான ஃபேக்டரா இருக்கிறாருல்ல.
ஆனா தென் தமிழகம் மட்டுமே ஒரு தமிழக அரசியலை தீர்மானிக்கிற விஷயம் கிடையாது. அதையும் நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் மற்ற கட்சிகளுக்கும் தெரியும். அதனாலதான் பாத்தீங்கன்னா தென் தமிழகமா அப்ப அந்த முக்குலத்தோர் சார்ந்த அந்த சமூகம் சார்ந்த ஆட்களையே ஒவ்வொரு கட்சியுமே முன்னிறுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த முக்குலத்தோர் வாக்குகள் மொத்தமாவே ஓபிஎஸ்க்கு போயிடும் அப்படிங்கிறதே ஒரு மித்து தான். என்னை பொறுத்த வரைக்கும் 2026 தேர்தலில் இது போன்ற மூட நம்பிக்கைகள், இது போன்ற அந்த முக்கியத்துவம்லாம் உடைபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் vijay சேர்த்துக்கிட்டாரு, ஓபிஎஸ் vijay சேர்த்துக்கிட்டாரு அப்படின்றது அது ஒரு தவறான முடிவா தான் பார்க்கப்படும் அப்படிங்களா? அப்படிதான் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கா?
நிச்சயமா. ஏன்னா vijay வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அந்த அந்த சமூகத்துக்கு vijay வந்து முக்கியத்துவம் கொடுப்பது போன்ற ஒரு தோற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
தோற்றம் வரும்.
அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து விஜய்க்கு ஒரு எதிரான முடிவை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால vijay எனக்கு தெரிந்த அது போன்ற விஷயங்களை செய்ய மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப இன்ன வரைக்கும் மற்ற கட்சிகள் vijay யாருக்கு தேவை அப்படின்ற மாதிரி பேசுனீங்க, விஜய்க்கு யாரு சார் வேணும் அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல சார். 2026 பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் அப்படின்றப்ப அவர் தனித்து போட்டியிட்டு தன்னோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றத ப்ரூவ் பண்ண பாப்பாரா, இல்ல திமுக மாதிரியான சக்திகளை வீழ்த்துறது தான் தன்னோட பிரதான இலக்கு அப்படின்னு அதை நோக்கி நகருவாரா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு வந்து இந்த 2026 முடிவு எப்படி இருக்குங்கிறத ஓரளவு அவர் கணிச்சிருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னன்னா 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு வந்து இப்ப கூடுதல் வெற்றி வாய்ப்பு இருக்கு. என்னன்னா அந்த ஆட்சி மீது ஒரு பெரிய அளவிலான ஒரு அதிருப்தி இல்லை. எப்பயுமே பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் நெருங்கும் போது அந்த ஆட்சி மீது பல்வேறு விஷயங்கள் விமர்சனங்களாக வெடிக்கும்.
ம்
ஆனா திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இது வரைக்கும் இல்லை.
ம்
இன்னொரு பக்கம் உங்களுக்கு நம்ம ஏற்கனவே சொல்ற மாதிரி அவர்களுடைய கூட்டணி பலம் எல்லாம் சேர்ந்து இவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு மற்ற கூட்டணியை விட கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கு. இந்த உண்மை விஜய்க்கும் தெரியும். ஆனாலும் அவர் வந்து தனித்து நிக்கணும் அப்படிங்கிற அந்த முடிவுல வந்து உறுதியாக இருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்ப நம்முடைய பலத்தை இந்த தேர்தலில் வந்து நம்ம நிரூபிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய முதல் தேவையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா 2026 தேர்தலை விட 2031 அதுதான் அவருடைய டார்கெட்டா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒரு அதிமுகவோடு போயிருந்தாலும் அந்த முடிவு வந்து விஜய்க்கு வந்து ஒரு வகையான ரிசல்ட்டை நிச்சயமாக கொடுத்துருக்கும். ஏன்னா அது அமையாத பட்சம் நம்ம தனித்து நின்று நம்மளுடைய செல்வாக்கை நிரூபிப்போம் அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வருவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று, இப்ப சமீப காலமாக வருகிற அந்த கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் பார்க்கும்போது vijay வந்து தன்னுடைய முடிவில் மேலும் உறுதியாக இருப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு.
ஒரு சில கருத்து கணிப்புகள்லாம் வந்து அவர் முதல்வர் வேட்பாளராக இருக்கிறாரு அப்படின்னு அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்குறப்ப அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது விஜய்க்கு. அவர் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து vijay விரும்புறாங்க அப்படின்னு. ரீசெண்டாக மும்பை சேர்ந்த ஒரு நிறுவனம் எடுத்த சர்வேல கூட vijay வந்து தமிழ்நாட்டுல ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா இருப்பார் 2026 அப்படின்ற மாதிரி இது எல்லாமே வந்து vijay தனித்தே இறங்கலாம் அப்படின்னு ஒரு முடிவை நோக்கி நகர வைக்குமா?
நிச்சயமாக நான் தான் சொன்னேன், அந்த கருத்து கணிப்பு முடிவு, இன்னொரு பக்கம் பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் அவருக்கு வந்து ஆலோசகர்களா இருக்காங்க,
ஆலோசகர்கள் நிறைய இருக்காங்க,
நிறைய இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவர்கள் கொடுக்கிற தரவுகள், நம்பிக்கைகள் இதெல்லாம் கூட vijay வந்து நம்ம தனிச்சு ஒரு கை பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அவரை நகர்த்திருக்கோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இன்னும் ஒரு சில அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் வைக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவா இருக்கு அப்படின்னா, vijay பக்கம் ஒரு அணி வரும், vijay, PMK, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகள் சேர்ந்தாங்க அப்படின்னா அது ஒரு பொலிட்டிக்கல் ஃபேக்டரா மாறுவாங்க, முக்கியமான ஒன்னா மாறுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்லப்படுது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது வந்து ஒரு தவறான கூட்டணியாக தவறான முடிவா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னன்னா, இப்ப விஜயனுடைய கட்சியினுடைய அடிப்படை கொள்கையே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அதுதான்.
எல்லா உயிருக்கும்
அப்ப நீங்க பாத்தீங்கன்னா பாமகவும் சரி, நாம் தமிழர் கட்சியும் சரி ஒரு பிரிவினை வாதம் பேசுகிற கட்சிகள் தான். பாமக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொன்னாலும் அது ஒரு வன்னிய சமூகத்துக்கான அந்த சாதியை தூக்கி பிடிக்கிற ஒரு கட்சி. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் அப்படின்னு இதுவும் கூட ஒரு பிரிவினைவாதம் பேசுகிற ஒரு கட்சி தான். அப்படி இருக்கும்போது இல்ல, அப்படி பார்க்கவே முடியாது.
தமிழர் உரிமை, தமிழர் நலன் அப்படின்னு பார்க்க கூடாதா?
அப்ப நீங்க vijay வந்து இப்படி ஒரு கேப்ஷனை வச்சுக்கிட்டு அப்புறம் தமிழர் அப்படிங்கிற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள வந்து அவங்க போக முடியாது. அதுதான் முக்கியமான விஷயம். நீங்க எல்லா மனிதரும் ஒண்ணு அப்படின்னு சொல்லும் போது அப்ப நான் தமிழர் தான் உயர்ந்தவன்னு சொல்கிற ஒரு கட்சியோட நீங்க எப்படி இருக்க முடியும்? வன்னியர் தான் உயர்ந்தவர்கள் சொல்கிற ஒரு கட்சியோடு எப்படி நீங்க பயணிக்க முடியும்? அதுவே ஒரு மிகப்பெரிய முரண்பாடு. இன்னும் சொல்ல போனா விஜய்க்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொடுக்கிற முடிவாகவும் இருக்கும். சுருக்கமா சொல்லணும்னா பாஜகவோடு vijay கூட்டணி வைப்பது எவ்வளவு பெரிய ஆபத்தோ அபத்தமோ அதற்கு சற்றும் குறைவில்லாத ஆபத்து வந்து இவர்களோடு செல்வதில் இருக்குதா? நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு vijay வந்து இந்த முடிவை எடுக்க மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், ஆனா இப்ப நிறைய பேர்கிட்ட பேசுறப்ப சொல்றது, நீங்க திமுக அதிமுக மாதிரியான ஒரு பெரிய கட்சிகளோட சண்டை போடுறீங்க அப்படின்னா அவங்க கேடர்ஸ்ல இருந்து பூத் கமிட்டில இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒர்க் பண்ணுவாங்க. vijay வந்து என்னதான் மாற்றங்களை விரும்பினாலும், விஜய மக்கள் விரும்பினாலும் கூட அவங்களால எலெக்ஷன் அப்படின்றப்ப உங்களுக்கு இந்த மாதிரி கட்சிகளோட சப்போர்ட் தேவைப்படும் அப்படின்றப்ப அவர் தனித்து இயங்குறது அப்படின்றது அது ஒரு விதமான தவறான முடிவா தானே சார் பார்க்கப்படும். dmk அட்வான்டேஜா தானே போகும் அது.
இல்ல, அது தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் நம்ம அதை சொல்ல முடியும். அது சரியான முடிவா தவறான முடிவா அப்படிங்கிறது நிச்சயமாக தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் தெரியும். ஆனா நம்ம வந்து தேர்தல் அரசியலுக்கு வந்தாச்சு, அதை தனித்து நம்ம ஒரு கை பார்ப்போம் அப்படிங்கிற அந்த முடிவை எப்படி நம்ம இந்த கட்டத்துல தவறுன்னு சொல்ல முடியும். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இந்த மாதிரியான தேர்தல் கால அனுபவங்கள் நிறைய இருக்கு, தவெக தொண்டர்களுக்கு இல்லை.
நிறைய இருக்கு.
ஆனா விஜயை வந்து நம்ம முதல்வர் ஆக்கணும் அப்படிங்கிற அந்த வெறியும் வேட்கையும் அவங்க கிட்ட இருக்கும். அதனால் நிச்சயமாக அவர்களால் திமுக தொண்டர்களையும் அதிமுக தொண்டர்களையும் எதிர்த்து அவர்களால் ஃபைட் பண்ண முடியும். அந்த நம்பிக்கை வந்து எனக்கு தனிப்பட்ட முறையிலே இருக்கு. அதனால் நிச்சயமாக தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் இது சரியா தவறா அப்படிங்கிற முடிவுக்கு நாம் வர முடியும்.
ஆனா அதிகாரப்பூர்வமா தமிழக வெற்றி கழகத்துல இருந்து யாரோட கூட்டணி அப்படின்றது இன்னும் அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னாலும் கூட இது தொடர்ந்து இது மாதிரி ஒரு நியூஸ் வருது, ஒரு நியூஸ் வந்து வெளியிடப்படுது அப்படின்னா அது ஏதோ ஒரு காய்கள் பின்னாடி நகர்த்தப்படுறது தானே சார் அர்த்தம்.
நிச்சயமா, ஏன்னா எப்பயுமே அந்த நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படிங்கிறது இந்த அரசியல் செய்திகளுக்கு பின்னாலும் அது இருக்கு, அதை மறுக்கவே முடியாது. அதே நேரம் பத்திரிகைகளில் சில நேரங்களில் யூகங்களும் கூட ஒரு செய்தியாக உருவெடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்மளும் ஊடகத்துல தான் இருக்கோம். அதனால பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வருகிற செய்தி எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னொரு பக்கம் இது போன்ற பேச்சுவார்த்தைகள்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் வரை அதை வந்து ஒரு யூகமாக தான் நம்ம கணக்குல எடுத்துக்க முடியும். பட் என்ன இருந்தாலும் vijay தன்னுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கணும், தன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணுங்கிறது நிச்சயமா விஜய்க்கு தெரியும். ஸோ அதன் அடிப்படையில் அவர் வந்து அவர் முடிவு பண்ணுவார்.
அந்த பிளான் அவர்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க? இது பிளான் இல்லாம அவர் அப்ரோச் பண்ணிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இல்ல, எல்லாமே நடந்திருக்கும், அதெல்லாம் மாட்டேன். அந்த இதுக்கு வந்து நம்ம சான்றிதழ் கொடுக்க முடியாது. பட் என்ன இருந்தாலும் இறுதி முடிவு அப்படிங்கிறது விஜயினுடைய முடிவு தானே. ஸோ அப்போ பல்வேறு அவர் பக்கத்துல நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவர்கள் சொல்கிற கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி இதுல எது சரி அப்படிங்கிற முடிவை வந்து நிச்சயமா vijay தானே எடுக்க போறார்.
கண்டிப்பா சார். இதுக்கு அடுத்தபடியா பாக்குறது அடுத்த மாநாடு விஜயோடது எங்க அப்படின்ற மாதிரி பேச்சு அடிபட்டுச்சு. இப்ப செப்டம்பருக்கு அப்புறம் vijay வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியலை ஃபோக்கஸ் பண்ண போறாரு, காஞ்சிபுரத்தை ஒரு பூத் கமிட்டி மாநாடு நடக்க போகுது அப்படின்னு பல அப்டேட்லாம் வருது இல்ல சார், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்ன?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் vijay ஜனநாயகன் படப்பிடிப்பை முடித்த பிறகு முழுக்க முழுக்க அரசியல் ரீதியான விஷயங்களை தான் அவர் செய்ய போறார். எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, இந்த வாரமே ஜனநாயகனுடைய படப்பிடிப்பு முடியும் தருவாயில தான் இருக்கும்.
முடியுது.
முக்கியமா விஜயினுடைய போர்ஷனுங்கிறது முடிய போகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டப்பிங் ஒர்க்குக்கு தான் விஜய்க்கு வந்து ஒர்க் இருக்கும். அதுவும் கூட அதிகபட்சம் ஒரு வாரம், ஒரு 10 நாள்னு கூட வச்சுக்கலாமே. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அவர் அரசியல்ல தான் ஃபோக்கஸ் பண்ண போறாரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்ல 2 கட்ட சுற்றுப்பயணம் பிளான் பண்ணார், தமிழகம் தழுவிய சுற்றுப்பயணம். ஸோ அது எப்ப தொடங்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி அந்த பூத் கமிட்டி மாநாடும் அப்பப்ப அந்த கூட்டமும் அப்பப்ப நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்போ ஒரு ஏர்போர்ட் போனப்பவே மக்கள் கூட்டம் அந்த அளவுக்கு வந்துச்சு. உடனடியாக திமுக சார்பாக வந்து உதயநிதி அவர்களுக்கு ஒரு ரோட் ஷோ கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் வெளியே போறப்ப எல்லா இடத்துலையும் வந்து ஒரு விதமான ப்ரெஷர் கொடுக்கப்படுது அப்படின்னு தவெக சார்ந்து பேசக்கூடிய எல்லாரும் சொல்றாங்க. என்ன அவர் நீங்க சுற்றுப்பயணம் நடைப்பயணம் அப்படின்லாம் அவர் அதை வேகப்படுத்தினார் அப்படின்னா ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக ஏதேனும் அழுத்தம் கொடுக்க வாய்ப்புகள் இருக்கா?
இதுல இல்ல, அழுத்தம் கொடுப்பதற்கு ஒண்ணுமே கிடையாது. அவர்களுடைய கடமை என்பது பாதுகாப்பு கொடுப்பது தான். அதை வந்து அவங்க சரியா செய்யணும். ஒருவேளை பாதுகாப்பு கொடுக்காம ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அதனால் வருகிற கெட்ட பெயருங்கிறது விஜய்க்கு கிடையாது, திமுகவுக்கு தான்.
ஆளுங்கட்சிக்கு தான்.
அதனால அந்த கடமையும் பொறுப்பும் திமுகவுக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் திமுக வந்து ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப தெளிவா இருப்பாங்க. தன்னுடைய எதிரியை எந்த காலத்திலையும் நம்ம வளர்த்து விடக்கூடாது, முக்கியமா நாம் அவங்களை அங்கீகரிச்சிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க.
தெளிவா.
ஸோ இவரால் நமக்கு அரசியல் ரீதியாக பாதிப்புன்னு தெரிஞ்சாலுமே அவரை வந்து வெளிப்படையா வந்து இவங்க அறிவிக்க மாட்டாங்க. ஸோ அதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருப்பாங்க. அதனால விஜய்க்கு வந்து இந்த மாதிரி திமுக தரப்பிலிருந்து எந்த இடையூறும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், இதுக்கு அடுத்தபடியா இறுதியா ஒரு கேள்வி சார். பாமகவோட அரசியல் கணக்கு என்ன சார்?
பாமகவுடைய அரசியல் கணக்கு என்பது தேர்தல் காலத்தில் கல்லா கட்டுவது தான். யார் அதிக நோட்டும் சீட்டும் தர்றாங்களோ அந்த அணியை நோக்கி போவது. முக்கியமா பார்த்தீங்கன்னா அந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது பார்த்தீங்கன்னா அன்புமணிக்கு வந்து ராஜ்யசபா எம்பி சீட்டு, சுகாதாரத்துறை அமைச்சர் போஸ்டிங் யார் தர்றாவோ அந்த கட்சியோட கூட்டணி. அது பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு எப்பேற்பட்ட தீங்கு இழைத்த ஒரு தமிழர் விரோத கட்சியாக இருந்தாலும் நமக்கு இந்த வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா அந்த கட்சியோட கூட்டணி அப்படிங்கிறது தான் பாமகவுடைய நிலைப்பாடா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர்கள் கேட்கிற பணத்தையும் தொகுதியையும் யார் அதிகமாக தர்றாங்களோ அவங்க பக்கம் போவாங்க. கடந்த காலத்தில் அந்த கட்சி மீது கடுமையான விமர்சனத்தை எல்லாம் முன் வச்சிருப்பாங்க. அதையும் மீறி வந்து அந்த கட்சியோட கூட்டணி அமைப்பாங்க. இதுதான் கடந்த காலத்தில் பாமகவுடைய செயல்பாடுகளை நாம பார்த்தது. அதுதான் 2026 தேர்தலையும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்தில் அந்த மாமல்லபுரத்துல இந்த ஒரு வன்னியர் சங்க மாநாடு நடத்துறாங்க. அங்க வந்து யாரோட கூட்டணி அப்படின்னா அந்த கேள்வியை கடந்துட்டு அன்புமணி ராமதாஸ் போறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் இவர்களோடு கூட்டணி அல்லது பாஜக கூட்டணியில நான் இருக்கேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்லிட்டா அந்த தேர்தல் நேரத்துல வந்து இந்த மாதிரி பேரம் பேசுவதற்கான வாய்ப்பு இது அது வியூகம் கிடையாது, மக்களை ஏமாற்றி பிழைப்பது அதுதான்.
அது ஒரு வியூகமா நீங்க பார்க்க மாட்டீங்களா? அது ஒரு வியூகமா பார்க்க மாட்டீங்களா?
அது எப்படி வியூகமா இருக்க முடியும்? உங்களை உங்கள் சமூகத்து மக்கள் வந்து மலை போல நம்பியிருக்காங்க. உங்களால தான் இந்த சமூகத்துக்கே ஒரு விடிவு காலம், உங்களால தான் இந்த சமூகமே அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு ஒரு கூட்டம் நம்பிக்கொண்டு இருக்கும் போது அதையே நீங்கள் ஒரு பலமாக வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து சுயலாபம் அடைகிறத வந்து எப்படி வியூகமா எடுத்துக்க முடியும்?
உங்க கருத்திற்கும் நேரத்திற்கும் நன்றி. Thank you sir.
ரொம்ப நன்றி.